Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மகாராஷ்டிரா சீம்லெஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா எழுநூத்தி எழுபத்தி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல எழுநூத்தி எட்டுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பி ஜோனை பொறுத்த வரைக்கும் செல் ஜோன் காட்டிட்டு இருக்கு. இருந்தாலும் ப்ராஃபிட் ரியலைஸ் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது இன்னும் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குங்கிறது பார்ப்போம். ஆனா அது அப்படித்தான் வருதா வரப்போதா இல்லாட்டி இங்கே கீழே அட்ஜஸ்ட் ஆயிட்டு திருப்பி மேலே கொண்டு வர போறாங்களான்னு பார்க்கணும். இப்போ இவனுடைய இபிஎஸ் வந்து நல்லா பூஸ்ட் ஆகி இபிஎஸ் நல்லா பூஸ்ட் ஆகி வந்தது அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து அப்டேட் ஆகிட்டு திருப்பி மேலே போகும். செல் ஜோன்ங்கிறது பாசிட்டிவாக டர்ன் ஆகிட்டு கூட திருப்பி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அவங்க இபிஎஸ் நல்லா அவுட் பெர்ஃபார்ம் பண்ணணும். ஃபண்டமெண்டலாக ஹை லிக்விடிட்டி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. High rate of capital employed இருக்கு. High rate of return on equity இருக்கு. High rate of return on capital எம்ப்ளாய்டும் இருக்கு. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் on ஈக்விட்டியும் இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் இந்த இடத்துல பிஇ க்ரோத் டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெகட்டிவா இருக்கு. இது அடுத்த குவார்டருக்கான ரிசல்ட் பாசிட்டிவா வந்துச்சுன்னா இது பாசிட்டிவா வரும்போது இந்த கரெக்டிவ் ட்ரெண்டு வந்து கொஞ்சம் பாசிட்டிவா டேர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பன்னெண்டுன்னு இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்குவோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, அவர் பை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம ஆனுவல் ரிப்போர்ட் பார்ப்போம். கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் hundred percent net cash flow increase ஆயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் பதினாலு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, கூடுதலாக செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதல் சாரி புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய டோட்டல் அசெட் பன்னெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருடைய ஆனுவல் பிஎன்எல் பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி நாலு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. ஓவராலாக நமக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கொஞ்சம் டிமாண்டு கம்மியாயிருக்கோ அப்படிங்கிற மாதிரி இது கொஞ்சம் ஃபீல் ஆகுது. அப்போ two thousand twenty four result அப்படின்னு சொன்னாக்க twenty three to twenty four travel பண்ணி இருக்கும்போது கொஞ்சம் கம்மியாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவனுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பதினெட்டு பர்சன்ட் இருக்கு. இது ரொம்ப நல்ல நெட் ப்ராஃபிட் மார்ஜினே பதினெட்டு பர்சன்ட் இருக்கும்போது நல்ல ஹை ரேட்ல தான் இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இபிஎஸ் வந்து எழுபத்தி ஓரு ரூபா இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும். இது கிராஜுவலா இன்க்ரிமெண்டல் ஆகலை. இவன் வந்து இந்த க ரெண்டு வருஷமா தான் இவன் வந்து நல்லா பெரிய லெவல்ல இன்க்ரிமெண்ட் கொடுத்துருக்கான். மூணு வருஷமான்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஏழு புள்ளி மூணு, ஆறு புள்ளி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கிறான். ஒரு ரெண்டு வருஷம் மாத்திரம் டபுள் டிஜிட்ல லெஸ் தென் டுவெண்ட்டி இருந்தவன் திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏழுல இருந்து அப்படியே இருபத்தி எட்டுக்கு மாறின நாலு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அது அப்படியே ரெண்டு மடங்கு இன்க்ரீஸ் ஆகி அஞ்சு புள்ளி ஏழுன்னு சாரி ஐம்பத்தி ஏழுன்னு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அது ஒரு ஒரு மடங்கு இன்க்ரீஸ் ஆகி இங்க வந்து எழுபத்தி ஒண்ணுன்னு வந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல பாருங்களேன், இவன் நாலு மடங்கு இன்க்ரீஸ் ஆனா அதுக்கப்புறம் ஃபிஃப்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுறான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் ஆகுறான். இப்ப ஒண்ணு நார்மலைஸ் ஆகணும், இல்லாட்டி கீழே இறங்கிட்டேன்னா அந்த இன்க்ரிமெண்டல் ஆர்டர் குறைஞ்சிக்கிட்டே வருது இல்ல, அப்படியே பாதி பாதியா குறைஞ்சிட்டு வருது. அப்ப பாதி பாதியா குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு சொன்னா ரெண்டு மடங்கு வந்துருச்சு. ஒண்ணு ஈக்குவல் ஆகணும், இல்லாட்டி கொஞ்சம் கீழே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மேலே போகும் அப்படிங்கிற ஒரு ட்ரெண்ட் இந்த இடத்துல ஃபார்ம் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதை நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட் எல்லாம் நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து கரண்டா என்ன பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத குவார்டர்லி ரிசல்ட்ல நம்ம பார்க்குறோம். தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. December two thousand twenty four December two thousand twenty த்ரீயை கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவென்யூவும் மூணு புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இந்த இடத்துல நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ஒரு நூறு கோடி ரூபா, நூறு கோடி இல்ல ஒரு முப்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்ராக்சிமேட்டா சொல்றேன். ஆனா நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு முப்பது கோடி ரூபா கிட்டக்க, முப்பத்தி நாலு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு மூணு ரூபா குறைஞ்சு பதிமூணு ரூபா தொண்ணூறு பைசான்னு இருக்கு. இப்ப இது வந்து போன குவார்டர் காட்டிலும் கம்மி தான் அப்படிங்கிற லெவல்ல வச்சுக்கிறோம். எப்ப எப்பெல்லாம் இவன் பதினாறை டச் பண்றானோ அப்பெல்லாம் வந்து அதுல ஒரு பெரிய ஒரு மார்க்கபிள் சிக்னிஃபிகண்டா வந்து டவுன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அந்த டவுன்ல இருந்து திருப்பி பதினாறை டச் பண்றானா இல்ல அதுக்கு மேல போறானா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இது ஒரு ட்ரெண்டா வந்து ஒரு ரெண்டு வருஷமா இந்த இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இருபத்தி நாலுல இது நடந்துட்டு இருக்குங்கிறத பார்ப்போம். இப்ப இவனுடைய இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல எப்ப வரைக்கும் இருந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் வரைக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருந்தது. அதுக்கப்புறமா டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்து ஐம்பத்தி ஆறுங்கிற லெவல்ல இப்ப தர தட்டிக்கிட்டு இருக்கு. சப்சிக்வெண்டா இது கீழே எடுக்க போறானா இல்லாட்டி டிடிஎம் வந்து கீழே இதுக்கு கீழே இறங்க போகுதா இல்லாட்டி இதுக்கு மேலே ஏற போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ப்ரீவியஸ்ல நம்ம பார்க்கும்போது ஐம்பத்தி ஆறு எடுத்தது பார்த்தோம்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அதுக்கப்புறம் அவன் அப்படியே வந்து ஒன்று ரெண்டு குவார்டர் வந்து சாரி ரெண்டு ஆமா ரெண்டு குவார்டர் இன்க்ரீஸ் ஆயிட்டு திருப்பி கீழே இறங்கிட்டு அப்புறம் தான் திருப்பி மேலே ஏறி இருக்கிறான் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ அப்புறம் அதே மாதிரியே ஒரு ரெண்டு குவார்டர் இது மேலே ஏற போகுதா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நமக்கு வந்து எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஐம்பத்தி நாலு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எம்எஃப் வந்து பார்த்தோம்னா ரெண்டு குவார்டரா வந்து குறைச்சிக்கிட்டே வராங்க அப்படிங்கிறத நம்ம புரிய இதுல வந்து நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டியது இருக்கு. பெருசா வந்து அவன் ஒரே ஒரு குவார்டர்ல ரெண்டாயிரத்தி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து one point six five percent ஏற்றி வச்சிருக்கிறான். அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய சிக்னிஃபிகண்டா ஒன்றும் நடக்கல, கொஞ்சமா குறைச்சிருக்கிறான், கொஞ்சமா திருப்பி அதை வாங்கி அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தவன் இப்ப வந்து ரெண்டாயிரம் ஜூன் மாசத்துக்கு நல்லா ஏற்றி வச்சுட்டு கிட்டத்தட்ட அது ஒரு ஒருவேளை வந்து அந்த டிவிடெண்ட் வரக்கூடிய ஆனுவல் ரிப்போர்ட் வரக்கூடிய அந்த காலகட்டமா இருக்கலாம், ஏற்றி வச்சுட்டு திருப்பி ரெண்டு குவார்டரா இறக்கிக்கிட்டே வரா. ஆனா அந்த பர்சன்டேஜ் கம்மியாயிட்டே வருதுங்கிறத நம்ம நோட்டிஃபை பண்ணணும். எஃப்ஐஎஸ் டிசம்பர் குவார்டருக்கு ஒன்று புள்ளி பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இவனோட இதுல நம்ம வந்து இந்த இபிஎஸ் உடைய தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நானூத்தி நாற்பத்தி மூணு ரூபா அறுபது பைசான் இருக்கு. ஃபேர் பிரைஸ் எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது, இப்போ வந்து கரண்ட் பிரைஸ் எழுநூத்தி ஒன்பதுங்கிறத ஒட்டி இருக்கு. ஸோ இப்போ ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ புள்ளி தொண்ணூத்தி நாலு அப்படின்னு இருக்கு. இது ஒரு நமக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ மூணு குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. இதோடைய குமுலேட்டிவ் இபிஎஸ்ங்கிறது நாற்பது ரூபா இருக்கு, அதோடைய ஆவரேஜ் பதிமூணு ரூபா. இபிஎஸோட டிடிஎம் ஐம்பத்தி ஆறுன்னு இருக்கு, அதோடைய ஆவரேஜ் பதினாலு. ஸோ இப்போ நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜுங்கிறது பதிமூணுல இருந்து பதினாலு அப்படிங்கிற ரேஞ்ச் இருக்கு. ஸோ இப்போ பதினாலு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா கியூ த்ரீயை ஈக்குவலைஸ் ஆல்மோஸ்ட் ஈக்குவலைஸ் பண்ணிடுறான். ஆனா எக்ஸிட் ஆக போற பதினாறு புள்ளி மூணுங்கிறத காட்டிலும் கம்மியா இருக்கு. அதை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அதனால தான் இது இன்னும் மேலே எந்திரிக்கல. இப்ப இல்லாட்டி ஆவரேஜ் இருந்துச்சுன்னா ஓரளவுக்காவது பிரேக் அவுட் கொடுத்து மேலே எந்திரிச்சிருப்பாங்க. இப்ப நமக்கு வந்து இது எந்திரிக்காம இருக்கிற தர தட்டி கீழே கிடக்கிறதுக்கு காரணம் இந்த ஆவரேஜ் பிரைஸ் வந்து ஒரு ரெண்டு ரூபா குறைஞ்சிருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட் இந்த பதினாறு புள்ளி மூணு பீட் பண்ணி கொண்டு போனான்னா ஒரு ட்ரெண்ட் வந்து மேல மேல் நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஆவரேஜே மாத்திரம் எடுத்தான் அப்படின்னு சொன்னா இன்னும் ஒரு ஒரு குவார்டர், ஒன்றரை குவார்டர், ரெண்டு குவார்டருக்கு கீழே கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறமா எப்போ இது பாசிட்டிவா டேர்ன் ஆகுதோ அப்போ மேலே ஏத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால ஒவ்வொரு குவார்டருக்கும் நம்ம டிடிஎம் வாட்ச் பண்ணிப்போம். இப்போ புல்லிஷ் ட்ரெண்டா இருந்ததுனால் இதோடைய அவர் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலுங்கிற ரேஞ்சில் இருக்கலாம். ஆனா இப்ப அவன் வந்து அந்த ரேஞ்சில் இல்லை. அவன் கீழே அடிச்சுட்டு ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுக்கு கீழே வந்தவன் தொள்ளாயிரத்தி ஏழுக்கு கீழே வந்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து பார்த்தோம்னா பெரிஷ் ட்ரெண்டுக்கும் புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய இந்த பிரைஸ் கேப் வந்து பார்த்தோம்னா இது ஒரு அறுநூறுன்னு வச்சுக்குவோம், இது தொள்ளாயிரம்னு வச்சுக்குவோம், கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு. அப்ப நூத்தம்பதுனா ஒரு எழுநூத்தி ஐம்பதை ஒட்டி தான் மிட் பாயிண்ட் வரும். அப்ராக்சிமேட்டா தான் நான் சொல்றேன். எழுநூத்தி ஐம்பது ஒட்டி ஒரு மிட் பாயிண்ட் வரும். அந்த எழுநூத்தி ஐம்பது ஒட்டி வரக்கூடிய பிரைஸுக்கு கீழே வந்துட்டான் அப்படின்னு சொன்னா பெரிஷ் ட்ரெண்டோடைய எல்லைக்குள்ள வரான். அப்ப அவன் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து நானூத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற ரேஞ்சில் ஏதோ ஒரு ரேஞ்சில் அவன் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சப்சிக்வெண்ட்டாக பெர்ஃபார்மன்ஸ் சொதப்பிட்டானா இதுக்கும் கீழே இறக்குவே, அது வேற விஷயம். பட் இந்த மாதிரி இருக்கும். இப்போ அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்துட்டா அப்படின்னு சொன்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த ஜோனுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த பஃபர், அந்த மிட் பாயிண்ட் ரேஞ்சில் வந்து அவன் வாட்டு மேலே சப்போர்ட் எடுத்துட்டு மேலே இவன் எவ்வளவு இபிஎஸ் அவுட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி லெவலுக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நமக்கு வந்து இதெல்லாம் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல வரக்கூடிய புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தால் இந்த பிரைஸ் ரேஞ்சு, பெரிஷ் ட்ரெண்டா இருந்தால் இந்த பிரைஸ் ரேஞ்சு, இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கேப் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பிரேக் பாயிண்ட் ரேஞ்சுன்னு நம்ம வச்சுக்கலாம். நமக்கு எக்ஸ்பொனன்ஷியல்ல நம்ம கிடைச்சிக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம சார்ட்ல மார்க் பண்றோம். சார்ட்ல நான் கீழே இருந்தே எடுத்து போறேன், ஏன்னா ஆல்மோஸ்ட் எஸ் த்ரீ வரைக்கும் இறங்கிட்டான். எஸ் ஃபோருங்கிறது நானூத்தி ஏழுல இருந்து நானூத்தி இருபத்தி ஒன்னு, எஸ் த்ரீ ஐநூத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து அறுநூத்தி பதிமூணு, எஸ் டூ எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு, எஸ் ஒன் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு. இப்ப பிரேக் பாயிண்ட் ஜோன்ங்கிறது ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கு. இதுல break point bottom line bottom value ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது. பிரேக் பாயிண்டோடைய வேல்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ரேஞ்ச் பார்த்தோம்னா ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது. பிரேக் பாயிண்டோடைய ஜோனோட டாப் வேல்யூ பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு. அதை உடச்சி இவன் மேல போறான் அப்படின்னு சொன்னா ஆர் ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு. இதெல்லாம் ஏற்கனவே எடுத்த எழுபத்தி ஒண்ணு அப்படிங்கிற இபிஎஸ் போன வருஷம் எழுபத்தி ஒண்ணு வச்சிருந்தோம். அதை உடைச்சு மேல போறான் அப்படின்னு சொன்னா ஆர் ஒன் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய டிடிஎம் அது ரீச் பண்ணுவானா அப்படிங்கிறதுக்கே நமக்கு கொஞ்சம் டவுட்ஃபுல்லா இருக்கு. நமக்கு வந்து இப்ப பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப டிடிஎம் ஐம்பத்தி ஆறு இருக்கு. ஆவரேஜே எடுத்தான்னா அது வந்து இன்னும் ரெண்டு ரூபா குறைஞ்சு ஐம்பத்தி நாலுன்னு இருக்கும். இது அதுக்கப்புறமா இவன் எவ்வளவு தூரம் தூக்கி எடுக்க போறானோ அதுக்கு மேல வந்து கொண்டு போறானோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் இது டேர்ன் அவுட் ஆகுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அதனால இந்த குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸ் கொஞ்சம் ஈக்குவலைஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா சைட்வேஸ்ல போகும். இல்லாட்டி கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்து இந்த இந்த இதோட mid point S three S ஃபோரோடைய mid பாயிண்ட்ல கரெக்ஷன் எடுத்துட்டு அடுத்தது பாசிட்டிவா டேர்ன் ஆகும்போது திருப்பி வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி நார்மலா பார்க்கும்போது இவனுடைய பிஹேவியர் என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து அவன் வந்து எஸ் ஃபோரை உடைக்கிறான். ஏன்னா அது கீழே இருக்கிறதெல்லாம் பெரிய ட்ரெண்ட். எஸ் ஃபோரை உடைக்கிறான். உடைச்சிட்டு அப்படியே இருபத்தி நாலு வரைக்கும் என்ன பண்றான், எஸ் த்ரீ எஸ் டூ ரெண்டு வேல்யூ ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணி எஸ் ஒன்னோட ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வரைக்கும் வந்திருக்கிறான். அப்ப அதே மாதிரி இப்பவும் ரிசல்ட் அவுட் பெர்ஃபார்ம் கொடுத்தா அப்படின்னு சொன்னோம்னாக்க எவ்வளோ கொடுக்குறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி ரெசிஸ்டன்ஸ்ல இது வந்து ஸ்கிப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.